I want to speak in my mother language, Tamil, for better understanding of my people.
Please. Yes, speak.
செந்தமிழே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்து போனாய் என்றால் நைந்து போகுமே என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. இந்த அவையிலே எவ்வளவோ பெரிய ஜாம்பவான்கள் இருந்து பணியாற்றிய இந்த அவையிலே ஒரு சிலிர்ப்போடு நின்று கொண்டிருக்கிறேன். இந்திய நாட்டின் தென்கோடி கிராமமான நவலடி கிராமத்திலிருந்து, உப்பு காற்று வீசும் நவலடி கிராமத்திலிருந்து இந்த அவையிலே வந்து நிற்கிறேன். குறிப்பாக எங்களுடைய கொள்கை தலைவர் பேரறிஞர் அண்ணா அவருடைய நினைவு நாள் இன்று. பேரறிஞர் அண்ணாவின் இந்த அவையிலே பணியாற்றியவர், எங்களை அரசியலிலே வழிநடத்தி சென்ற புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் பணியாற்றிய அவை இது. இந்த நாடாளுமன்றத்திலே எங்களுடைய தலைவர் அண்ணன் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பணியாற்றியிருக்கிறார். அவர்தான் என்னை இங்கு அனுப்பியிருக்கிறார். இந்த அவையிலே குடியரசுத் தலைவர் உரை மீது நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்திலே நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் குடியரசுத் தலைவரை பார்க்கிறேன். பழங்குடியின பெண்ணை இந்திய நாட்டின் முதல் குடிமகனாக இந்தியா அமர்த்தி வைத்திருக்கிறது. நான் பெருமிதத்தோடு நிற்கிறேன். இதுதாங்க திராவிடம். திராவிடம் என்கிறது ஒரு சொல் அல்ல. It's not a just noun, it's action plan, upliftment of downtrodden. அது பேர் தான் திராவிடம். திராவிடம் என்பது அடித்தளத்து மக்களை உயர்த்துவது. இன்றைக்கு முர்மு அவர்கள் இந்திய நாட்டின் முதல் குடிமகளாக இருக்கிறார். இதை முதல்ல யார் செஞ்சா தெரியுமா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சௌத்ரி சரண் சிங் அவர்கள் இங்கு பிரதமராக இருக்கிற போது தமிழ்நாட்டில் இருந்து மந்திரி சபையில் இடம்பெறலாம் என்ற ஒரு வாய்ப்பு வருகிற போது ஒரு தலித் இன பெண்ணான சத்தியவாணி முத்துக்கு அந்த வாய்ப்பை பெற்றுத் தந்தவர் எங்களுடைய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அப்லிப்ட்மெண்ட் ஆஃப் டவுன்ட்ராடன். இந்தியாவிலேயே முதல் தலித் பெண் அமைச்சர் என்ற பெருமையை பெற்றவர் சத்தியவாணி முத்து. அதற்கு காரணம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எங்களுடைய இதை புரட்சி தலைவர் செய்தார் என்றால் அதற்கு அடுத்தபடியாக வந்த அம்மா அவர் தனபால் என்று ஒரு பட்டியல் இனத்தவரை சபாநாயகராக்கிறார். எல்லாரும் போய் அவரை வணங்குற மாதிரி, எதிர்க்கட்சி தலைவர், ஆளுங்கட்சி தலைவர், அமைச்சர்கள்லாம் வணங்குற மாதிரி சபாநாயகர் ஆக்கியவர் புரட்சி தலைவி அம்மா. நீதி கட்சி தான் எங்களுக்கு முன்னோடி. நீதி கட்சியினுடைய நோக்கம் என்ன? கம்யூனல் ஜியோ. அதை செயலில் செய்து காட்டி முடித்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை பெற்று அதை ஒன்பதாவது அட்டவணையிலே சேர்த்து அதற்கு பாதுகாப்பு பெற்றிருந்திருக்கிறார். இப்ப பொது தொகுதியில யார் வேணாலும் போட்டியிடலாம். ஆனால் ஒரு ரிசர்வ் தொகுதியில் பட்டியலினத்தை தவிர வேறு யாரும் போட்டியிட முடியாது. ஆனால் பொது தொகுதியில எங்கேயாவது ரிசர்வ் ஒரு பட்டியலினத்தை தவிர தேர்தலை நிறுத்தி இருக்கிறா எந்த கட்சியாவது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் நிறுத்தினார்கள். தலித் எழில்மலை என்று ஒருவரை நிறுத்தி வெற்றி பெற வைத்தார்கள். இதுதான் திராவிடம், இதுதான் திராவிடம். அந்த திராவிடத்து திருவிளக்காக இன்றைக்கு எடப்பாடியார் இருந்து கொண்டிருக்கிறார். இங்கே ஆதிச்சநல்லூர், அது என்னுடைய சொந்த ஊரில் இருக்கிறது, தாமிரபரணி கரையிலே இருக்கிறது. தமிழர்களுடைய நாகரிகத்தை பறைசாற்ற வேண்டும் என்பதற்காக மோடி அரசாங்கம் ஆதிச்சநல்லூரை கையிலே எடுத்து அதை உயர்த்துவதற்காக நிதியெல்லாம் ஒதுக்கி இருக்கிறார்கள். இந்திய ஐரோப்பிய வர்த்தக ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தம் எங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற கோயம்புத்தூர், திருப்பூரில் இருக்கிற டெக்ஸ்டைலுக்கு புதிய கதவுகளை திறந்து விட்டிருக்கிறது. ஆயிரம் இருக்கட்டும், கொள்கையில வேறுபாடு இருக்கலாம். ஆனால் நரேந்திர மோடி அவர்களை நான் ஒன்று விஷயத்திற்காக பாராட்ட விரும்புகிறேன். இந்தியா என்பது பாம்பாட்டிகளின் தேசம். அது பாம்பாட்டிகளின் தேசம் என்று சொல்லுகிற போது இன்றைக்கு உலகத்திலேயே நாலாவது பெரிய வர்த்தகம் பொருளாதாரமாக உயர்த்தி காட்டியவர் நரேந்திர மோடி. அதற்காக அவருக்கு நான் தலை வணங்க விரும்புகிறேன். என் பிச்சிப்பு வார்த்தைகளால் அவரை மெச்சி புகழ விரும்புகிறேன். என்ன சொல்லுவாங்க? ஜப்பான் அப்பார், பிரான்ஸ் அப்பார், ரஷ்யாவை பார் என்று சொல்லிக் கொண்டிருந்த தேசத்தை ஜப்பானும் ரஷ்யாவும் பிரான்சும் நமக்கு பின்னால் இருக்கிறது என்ற நிலையை உருவாக்கி காட்டியவர் நரேந்திர மோடி. அதற்காக நான் அவரை பாராட்டுகிறேன். பிரிட்டிஷ் இந்தியா, இந்தியாவை பிரிட்டிஷ் அடிமைப்படுத்தி இருந்தது. இன்றைக்கு பிரிட்டிஷ் நமக்கு பின்னால், பொருளாதாரத்தில் நமக்கு பின்னால் இருக்கிறது. இதை நாம் பாராட்டி தீர வேண்டும். எவ்வாறு இந்தியா முன்னேறி முன்னேற்ற பாதையிலே சென்று கொண்டிருக்கிறதோ அதுபோல தமிழகமும் தலை நிமிர்ந்து இருக்கிறது. நேற்றைய தினத்திலே அருமை நண்பர் சிவா இங்கு பேசினார். தமிழகம் தலை நிமிர்ந்து இருக்கிறது, நாங்கள் முன்னணியில் இருக்கிறோம்னா கடந்த ஐம்பது ஆண்டுகளில் முப்பத்தோரு ஆண்டுகள் ஆண்ட இயக்கம், தமிழ்நாட்டை ஆண்ட இயக்கம் அண்ணா திமுக, எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா, எடப்பாடியார், முப்பத்தோரு ஆண்டுகள். அதன் விளைவாக என்னன்னா நேஷனல் எஜுகேஷன் பாலிசின்னு ஒன்று வச்சிருக்கோம். அதுல ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துல உயர்கல்வியில ஐம்பது சதவீதத்தை எட்ட வேண்டும் என்பது இந்தியாவுடைய இலக்கு. நாங்க பதினைந்து வருடங்களுக்கு முன்பாக எடப்பாடியார் ஆட்சியிலேயே ஐம்பத்தி ஒன்னு புள்ளி நாலு சதவீதத்தை உயர்கல்வியிலே எட்டிவிட்டோம். கிரீஷ் கர்மான் விருது உணவு உற்பத்தி நாலு முறை விருது பெற்றிருக்கிறோம். உள்ளாட்சியிலே நூத்தி நாற்பது விருதுகளை பெற்றிருக்கிறோம். இப்போ இவ்வாறு இவ்வளவு வளர்ச்சிக்கு யார் காரணம் என்றால் தமிழ்நாட்டை ஆண்ட அதிமுக ஆட்சி காலம். பதினோரு மருத்துவக் கல்லூரிகள், பத்து பல்கலைக்கழகங்கள், இதெல்லாம் அதிமுக ஆட்சியினுடைய. இவ்வாறு ஒரு மாநிலம் வளர வேண்டும் என்றால் மத்திய கை கொடுக்க வேண்டும். நாங்க உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். மெட்ரோ ரயில் தமிழ்நாட்டுக்கு இல்லை, மதுரையிலையும் கோவையிலும் தரவில்லை. நான் படித்து பார்த்தேன், எதற்காக தரவில்லை என்றால் அதற்கான திட்ட மதிப்பீடுகளை ஒழுங்காக அனுப்பவில்லை என்று. நான் இந்த அவையிலே சொல்கிறேன், மூன்று மாதங்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும். அமைத்ததும் புதிய ஒரு பட்டியலை நாங்கள் அனுப்புவோம், அதை நீங்கள் பெற்று தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த அவையிலே இன்னொன்றை குறிப்பிட விரும்புகிறேன். நான் பிறந்து வளர்ந்த மண் கூடன்குளம். அந்த கூடன்குளத்திலே அணு உலை கார்பரேஷன் இருக்கிறது. உலகத்துக்கு வெளிச்சம் தர்றோம், மின்சாரம் தரோம். ஆனா கூடங்குளம் இருளில் இருக்கிறது. அந்த மக்களுக்கு வேலை வாய்ப்புல முன்னுரிமை இல்லை. அதை நீங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அதுபோல எட்டு லட்சம் மக்கள் சிவகாசி பட்டாசு தொழிலிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த சிவகாசி பட்டாசு தொழில் இன்றைக்கு நசித்து போகும் நிலையில் இருக்கிறது. ரெட் கேட்டகரியில இருக்கு. அது ஒயிட் கேட்டகரியா மாத்துகிற வல்லமை, அதிகாரம், அதற்கான சட்டத்தை ஏற்றுகிற வல்லமை இந்த நாடாளுமன்றத்துக்கு இருக்கிறது. எனவே இந்த அரசு அதை கண்காணிக்க வேண்டும். அதுபோல கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீருக்கு ட்ரெயின் இருக்கு. ஆனா அருகிலே இருக்கிற ராமேஸ்வரத்துக்கு டைரக்ட் கனெக்ஷன் இல்லை. அதை எங்கள் ஊரான திசையன்விளை வழியாக ஒரு புதிய ரயில் பாதை ஒரு நாற்பது கிலோமீட்டர் புதுசா லே பண்ண வேண்டியிருக்கும். ஏற்கனவே பிரிட்டிஷ் பீரியட்ல இருந்ததா டிஸ்மேண்டில் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டு, பெண் குடியரசுத் தலைவர் இந்தியாவை ஆள்கிறார். ரொம்ப பெருமிதமா இருக்கு. அந்த பெண் குடியரசுத் தலைவர் இருக்கிற ஒரு நாட்டில் இருக்கிற தமிழ்நாட்டில் இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை தமிழ்நாட்டில் இருக்கிறது. பெண் காவலருக்கு கூட இல்லை. விருகம்பாக்கத்தில் ஒரு பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை, பத்திரிகையாளர்களுக்கு இல்லை, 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 பாதுகாப்பு இல்லை. பத்திரிகையாளர் தாக்கப்படுகிறார்கள். சட்டம் ஒழுங்கு கிலோ என்ன விலை என்று கேட்கிற நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கிறது. பத்திரிகையாளர் தாக்கப்பட்டிருக்கிறார், இதுவரை எஃப்ஐஆர் போடல. இதெல்லாம் யார் கேட்பா என்றால் டிஜிபி கேட்கணும். பிரகாஷ் சிங் கேஸோட ஜட்ஜ்மெண்ட் அதான். ஆனால் director general of police இல்லாத மாநிலம் எதுனா அது Tamil Nadu.
He has not taken any name. Please. Please speak on the subject.
எனவே அதை உள்துறை அமைச்சர் அதை கவனிக்க வேண்டும். Prakash Singh case rule of law இந்த இருக்கும் என்றால் ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்க மாட்டேங்குது?
Eh, please.
எனவே director general of police,
Please, law and order is a state subject. Please speak on the subject.
எனவே மிக அருமையாக
Otherwise, rule two thirty-eight, two thirty-five follow. Please.
குடியரசுத் தலைவர் ஆற்றிய உரைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் எங்களுடைய பொதுச் செயலாளர் நாளைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய சார்பிலும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இந்த அவைக்கு தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.